கற்றது கையளவு கல்லாதது உலகளவு. அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா பாரதியார் கவிதை பார்க்க போறோம். பாரதியார் எழுதிய காலனுக்கு உரைத்தல் அப்படிங்கிற கவிதையை நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். அதாவது காலன்னா யாரு? யமன். சரியா? யமனுக்கு உரைத்தல், அதாவது பாரதியார் யமனுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத தான் நாம இப்போ இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க கவிதையை பார்க்கலாம். காலா உன்னை நான் சிறு புல்லென மதிக்கிறேன், என்றன் காலருகே வாடா சற்றே உன்னை மிதிக்கிறேன். அட காலா உன்னை நான் சிறு புல்லென மதிக்கிறேன், என்றன் காலருகே வாடா சற்றே உன்னை மிதிக்கிறேன். வேலாயுத விருதினை மனதில் பதிக்கிறேன், நல்ல வேதாந்த முறைத்த ஞானியர் தமை எண்ணி துதிக்கிறேன். ஆதிமூலாவென்று கதறிய யானையை காக்கவே நின்றன் முதலைக்கு நேர்ந்ததை மறந்தாயோ கெட்ட மூடனே. அட காலா உன்னை நான் சிறு புல்லென மதிக்கிறேன், என்றன் காலருகே வாடா சற்றே உன்னை மிதிக்கிறேன். ஆலால முண்டவனடி சரணென்ற மார்க்கண்டன் தன தாவி கவரப்போய் நீ பட்ட பாட்டினை அறிகுவேன். இங்கு நாலாயிரம் காதம் விட்ட கல் உன்னை விதிக்கிறேன், ஹரி நாராயணனாக நின் முன்னே உதிக்கிறேன். அட காலா உன்னை நான் சிறு புல்லென மதிக்கிறேன், என்றன் காலருகே வாடா சற்றே உன்னை மிதிக்கிறேன். பாரதியார் காலனை பார்த்து என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. காலா உன்னை நான் சிறு புல்லென மதிக்கிறேன், அதாவது சிறு புல்லு மாதிரி உன்னை நினைக்கிறேன். அதுக்கப்புறம் என்றன் காலருகே வாடா சற்றே உன்னை மிதிக்கிறேன், என்னோட கால் பக்கத்துல வா நான் உன்னை மிதிக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? வேலாயுத விருதினை மனதில் பதிக்கிறேன், அதாவது வேல் என்ற கூர்மையான கருவியை வெற்றி சின்னமாக மனதில் பதிவு செய்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நல்ல வேதாந்த முறைத்த ஞானியர்தமை எண்ணி துதிக்கிறேன், அதாவது நல்ல உபதேசம் சொன்ன அறிவுடையவர்களை எண்ணி புகழ்கிறேன். அடுத்து ஆதி மூலாவென்று கதறிய யானையை காக்கவே நின்றன் முதலைக்கு நேர்ந்ததை மறந்தாயோ கெட்ட மூடனே. அதாவது ஆதி மூலா, அதாவது முதற் கடவுளே என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லினா கதறிய யானைய காக்குறதுக்காக முதலைக்கு நேர்ந்ததை மறந்துட்டியா கெட்ட மூடனே, அது மூடனேன்னு அறிவில்லாதவனே அப்படின்னு சொல்லுதாரு. அட காலா உன்னை நான் சிறு புல்லென மதிக்கிறேன், என்றன் காலருகே வாடா சற்றே உன்னை மிதிக்கிறேன். ஆலால முண்டவனடி சரணென்ற மார்க்கண்டன், கடலில் பிறந்த நஞ்சு தலை உடையவனுடைய அடி அடைக்கலம் அடைந்த மார்க்கண்டன் தன தாவி கவர போய் நீ பட்ட பாட்டினை அறிகுவேன். அந்த மார்க்கண்டேயனை நீ கவர போய் நீ பட்ட பாட்டினை நான் அறிவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இங்கு நாலாயிரம் காதம் விட்ட கல், அதாவது இங்க வந்து நீ நாலாயிரம் கொலைகள் செய்து விட்ட கல் உன்னை ஆணையிடுகிறேன், உன்னை விதிக்கிறேன், அதாவது உன்னை ஆணையிடுகிறேன். ஹரி நாராயணனாக நின் முன்னே உதிக்கிறேன், அதாவது ஹரி நாராயணனாக உன் முன்னே தோன்றுதேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அட காலா உன்னை நான் சிறு புல்லென மதிக்கிறேன் என்றன் காலருகே வாடா சற்றே உன்னை மிதிக்கிறேன். அதாவது அந்த யமனை பார்த்து நீ என்னைய ஒன்றும் செய்ய முடியாது, உன்னை வந்து நான் சிறு புல்லு போலதான் நினைக்கேன், நீ என் கால் அருகில வா, நான் உன்னை மிதிக்கேன் அப்படின்னு சொல்லி யமன்கிட்ட உரையாடல் நடத்தியிருக்காரு. பாரதியார் யமன்கிட்ட உரையாடல் நடத்தின மாதிரி இந்த கவிதைகள் இருக்கு. இந்த கவிதைகள் மூலமாக, பாரதியாரோட கவிதைகள் மூலமாக நாம ஒவ்வொரு கவிதைகளையுமே ஒரு ஒவ்வொரு அறிவுரைகளை நாம கத்துக்கிட்டு வரோம். அதே போல பாரதியார் யமன்கிட்ட சொன்ன மாதிரியே அவர் வந்து இன்னும் சாகலை, இந்த கவிதைகள் வழியா அவர் வாழ்ந்துகிட்டு தான் இருக்கிறாரு. இந்த காணொளியை பார்த்த அனைவருக்கும் நன்றி.